காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு 2 மாதம் டைம் கேட்டு சாந்திங்கிற படத்தில் தோடு மாட்டிக்கிட்டு போய் எடுக்க போகும்போது அப்போவே கேமரா நம்மளை கேட்குறாங்க, ஏங்க என் காதில் மாட்டினோம் நீங்கள் ஏன் துடிக்கிறீங்கன்னு. நான் வந்து அந்த மாதிரி எந்த எந்த தொடுக்கலை, அந்த மாலை உதிர்ந்து போனான்னா அடுத்து புது மாலை வாங்குறதுக்கு நேரமாகும், அப்போ என் காதுக்காக நீ கவலைப்படலையான்னு. அது கூட உண்டு, நீங்களும் காதில் மாட்டிக்கிட்டு ரத்த கித்த வந்தால் ஷூட்டிங் கேன்சல் ஆகிடக்கூடாது, அப்போ இவ்வளோ அக்கறை இருக்கும்போது ஏன் 2 மாதம் டைம் கொடு அப்படின்னு அன்றைக்கி ஒத்துக்க வச்சாங்க. ஆனால் திருப்பதியில் போய் கல்யாணம், நான் ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம், அந்த தாலியை கூட தூக்கி விட்டு எறிஞ்சாங்க. அதனால் அவன் மேலே எனக்கு ஒரு வெறுப்பு, அவ்வளோ.
நீங்க ஒர்க் பண்ண காலகட்டத்துல ஐயா, தமிழ் சினிமால பெரிய நடிகை அவங்க. கூட இருந்து பார்த்திருப்பீங்க அவங்கள. நீங்க அப்படி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள் அவங்க நடிச்சதுல, நீங்க வியந்து பார்த்த விஷயங்கள் ஒரு நடிகையா அவங்கள?
ஸ்ரீதர் பட சார்
நெஞ்சில் வராலயம்.
அதில் என்ன, அவங்க 2 பேரும் காதலிச்சு ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறது. அவன் மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதுல்ல.